தந்தை கலைஞரவர்களுடைய எழுத்தில் விளைந்த ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார் அந்த படத்தில் நானே கூட திராவிட இயக்கம் என்றால் என்ன பெரியாரார் யார் கலைஞர் யார் அண்ணா யார் என்று அறியாதவர் ஏதோ ஒரு பேச்சு போட்டிக்காக என்னுடைய தமிழாசிரியர் ஒரு தலைப்பிலே அவர் எழுதி கொடுத்த அந்த வாசகங்களை பேச போய் அதனால் நான் பரிசு பெற்று இன்றைக்கு ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக மூன்று முறை ஒன்றிய அமைச்சராக அதில் வரக்கூடாத மிகப்பெரிய சோதனை உலகத்தில் இருக்கிற எத்தனையோ எல்லாம் சுருக்கி வைத்து பார்த்தால் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் உன்னை நான் காதலிக்கிறேன் அல்லது நான் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கலையோடு இலக்கியத்தோடு சினிமாவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தாலும் கூட நான் அரசியலுக்கு வந்த தொண்ணூறுகளில் பரபரப்பின் காரணமாக அதிகமான நேரத்தை சினிமாவுக்கு என்னால் ஒதுக்க இயலாமல் போய்விட்டது எப்போதாவது தலைவர் கலைஞர்களோடு புதிய படங்கள் வெளியிடுவதற்காக சிறப்பு வெளியீடுகள் இருந்தால் அவரோடு பார்க்கிற அனுபவம் உண்டு நாங்கள் பார்த்த திரையுலகமும் இன்றைக்கு இருக்கிற திரையுலகமும் நாங்கள் அனுபவித்த இசையும் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அனுபவிக்கிற இசையும் இருவேறு உலகத்தில் இருக்கின்றனமோ என்ற அளவிற்கு இன்றைக்கு திரையுலகம் வளர்ந்திருக்கிறதா முதிர்ச்சி அடைந்திருக்கிறதா அல்லது சிலர் செல்வதைப் போல சீரழிந்திருக்கிறதா என்பதையெல்லாம் நான் மிகப்பெரிய ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளாதவன் ஆனால் காதலும் வீரமும் தமிழர்களுடைய வாழ்க்கையில் இருந்தது என்பதை திராவிட இலக்கியங்கள் சங்க பாடலில் இருந்து பல்வேறு எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் எழுத்தில் எடுத்துக்காட்டியிருப்பதை நாங்கள் எல்லாம் படித்து வளர்ந்தவர்கள் முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தை கலைஞர் அவர்களுடைய எழுத்தில் விளைந்த ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார் அந்த படத்தில் சாதி ஒழிப்பு குறித்த மைய கருத்து அடிநாளமாக இருந்திருக்கும் எப்போதுமே ஒரு கருத்தை செயற்கையாகவோ இயற்கையாகவோ நம் மீது வரித்துக் கொள்கிற போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகம் நானே கூட எட்டாம் வகுப்பு வரை திராவிட இயக்கம் என்றால் என்ன பெரியார் யார் கலைஞர் யார் அண்ணா யார் என்று அறியாதவன் ஏதோ ஒரு பேச்சு போட்டிக்காக தமிழ் ஆசிரியர் எழுதி கொடுத்த அந்த வாசகங்களை பேச போய் அதனால் பரிசு பெற்று அதற்கு பிறகு அண்ணாவை பெரியாரை கலைஞரை அவர்கள் வாயிலாக சங்க இலக்கியத்தை திராவிட பண்புகளை எல்லாம் அறிந்து இன்றைக்கு ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக மூன்று முறை ஒன்றிய அமைச்சராக அதில் வரக்கூடாத மிகப்பெரிய சோதனை வந்து அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மன வலிமை உள்ளவனாக நின்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம் தந்திருக்கின்ற கலை இலக்கியம் அரசியல் என்கின்ற அந்த உணர்வு தான் அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் நடித்த அந்த ஒரே திரைப்படம் ஒரே ரத்தம் திரைப்படம் கூட மிகப்பெரிய தாக்கத்தை என் உள்ளே ஏற்படுத்தியது ஆனால் இந்த படத்தினுடைய கதை என்னவென்று நான் கேட்டேன் இந்த முன் வெளியிட்ட தகவலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல கலை இலக்கியம் காதல் வீரம் எல்லாம் இருக்கின்ற தனி செம்மாந்த விழுமியல் எங்குற்றான் உந்தன் மகன் என குரல் கேட்ட தாய்க்கருவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன இடம் நானே போர்க்களம் தான் போயிருக்கும் புலி இருந்த இதுதான் என்று தன் வயிற்றை சுட்டி காட்டிய தமிழ் என்று கலைஞர் எழுதினார் அந்த கலைஞர்தான் ஏறு தழுவுதல் ஆடவருக்கு அழகு அவர் வாயில் வெற்றிலை சேறு தடவுதல் மகளிர் கலகின்ற காதலையும் சொல்லியிருப்பார் அப்படி காத்து வாக்கில் ஒரு காதல் கலையை கேட்டபோது இரண்டு உண்மையான காதலர்கள் சந்திக்கின்ற தடையை அதுவும் ஒரு குறிப்பிட்ட சூழலில் பூகோள பகுதியிலே வாழுகின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற தடைகள் எல்லாம் தாண்டி வருகின்ற அந்த ஓட்டத்தை இங்கே தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் சினிமாவாக இருந்தாலும் கலையாக இருந்தாலும் இலக்கியமாக இருந்தாலும் சமூகத்தில் இருக்கிற புழுக்கத்தை சமூகத்தில் இருக்கிற கொதிப்பை வெளியே கொண்டு வந்து அவற்றை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்க்கமான ஆயுதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற இயக்கம் திராவிட இயக்கம் காதல் கவிதையை பற்றிய பல்வேறு கருத்துக்கள் உண்டு தி லாங்கஸ்ட் லவ் கேன் பி கண்டென்சன் டோஸ் தட் ஐ லவ் யூ அண்ட் ஐ லவ் யூ ஃபார் யுவர் என்று எலியப் சொல்லுவார் உலகத்தில் இருக்கிற எத்தனையோ காதல்கள் எல்லாம் சுருக்கி வைத்து பார்த்தால் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் உன்னை நான் காதலிக்கிறேன் அல்லது நான் காதலித்துக் கொண்டே இருப்பேன் இதுக்குதான் பெரிய இலக்கியங்கள் என்று ஒரு சிம்பிளிக் சொல்லுவார் அது ஒரு பார்வை ஆனால் காதல் இல்லாமல் இருக்க முடியாது என்று சொல்வதற்கும் இருக்கிறது படித்திருக்கிறேன் லெபனான் பள்ளத்தாக்குகளில் சைப்ரஸ் மரங்களின் ஊடே என் காதலியின் கல்லறையை கடந்து செல்லும் என் பாளியகால சிநேகிதர்களே உங்கள் காலடி சத்தம் மெதுவாக இருக்கட்டும் அதை கேட்டு என் காதலி கண்மணித்து போல போகிறாள் என்று கதறிய அந்த காதலனை கலீல் பிராணையில் நான் படித்திருக்கிறேன் ஆக வீரம் காதல் இவையெல்லாம் தமிழர்களுடைய பண்புகள் மாண்புகள் அந்த மாண்புகளில் இருக்கிற ஒன்றை இன்றைக்கு இருக்கின்ற சாதியம் இன்றைக்கு இருக்கிற அரசியல் இன்றைக்கு இருக்கிற பொருளாதார வேறுபாடு இன்றைக்கு இருக்க மதவெறி இவைகளையெல்லாம் எதிர்த்து ஒரு காதல் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இளமை மட்டும் காரணம் அல்ல அதையும் தாண்டி நல்ல மனப்பக்குவமும் இந்த சமூகத்தை புரிந்து கொள்கிற ஆற்றலும் வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன் எனது அப்படிப்பட்ட ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிறேன் அதற்காக உழைத்த அத்தனை பெருமக்களையும் பாராட்டி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்